உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய வீடியோவில் நவம்பர் 15, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். ஏகாதசி திதி இன்று அதிகாலை 2:37 வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கி நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 4:47 வரை நீடிக்கும். உத்திராட நட்சத்திரம் இன்று இரவு 11:44 வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 2:11 வரை நீடிக்கும். விஷ்கும்பத் யோகம் இன்று காலை 6:25 தொடங்கி நவம்பர் 16ஆம் தேதி காலை 6:46 வரை நீடிக்கும். ராகு காலம் காலை 9:28 தொடங்கி 10:49 வரை. யமகண்ட காலம் மதியம் 1:33 முதல் 2:54 வரை. குளிகை காலம் காலை 6:44 முதல் 8:06 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 8:11 முதல் 8:55 வரை. வர்ஜ்யம் அதிகாலை 5:12 முதல் 6:57 வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5:09 முதல் 5:57 வரை. எபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:49 முதல் 12:33 வரை. அமிர்த காலம் மதியம் 3:40 முதல் மாலை 5:25 வரை. உற்பத்தி யோகம் இன்று இரவு 11:34 வரை. அதன் பிறகு மிருத்யு யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை 6:44. சூரிய அஸ்தமனம் மாலை 5:38. சந்திர உதயம் இன்று அதிகாலை 2:21. சந்திராஸ்தமனம் இன்று மதியம் 2:43. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். 15ஆம் நவம்பர் 2025 சனிக்கிழமை. இந்த பசுமை அமாவாசை மற்றும் சிராவணத்தின் இரண்டாவது திங்கட்கிழமைக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒரு சக்தி ஊக்கத்தை பறை செய்து கடந்த கால குழப்பங்களிலிருந்து விடுபட்டு முன்னேறுவதற்கான நேரம் இது. வாய்ப்பு கிடைத்தால் ஒரு சிறிய பயணத்தில் செல்லுங்கள். இல்லையெனில் புதிய கற்றல் அல்லது ஆர்வத்தை முயற்சித்து உங்கள் சிந்தனையை புதிய பாதைகளுக்கு வழிநடத்துங்கள். இன்றைக்கு உங்கள் கவனம் ஆன்மீக பயணத்தையும் உள்நோக்கத்தையும் நோக்கி ஈர்க்கப்படும். இதில் அனுபவமிக்க பெற்றோர், மாமா அல்லது ஒரு வழிகாட்டி உங்கள் பயணத்தில் உதவியாக இருக்கலாம். நாளை நீங்கள் சாகசத்தையும் பொழுதுபோக்கையும் அனுபவிக்கலாம். வாழ்க்கையின் சிறிய தருணங்களையும் மனதார அனுபவிக்க மறக்காதீர்கள். குடும்பமும் நண்பர்களும் ஒருவரை ஒருவர் உண்மையான அன்புடன் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே சந்தோஷம் வளரும். உங்கள் மனம் கூர்மையுடன் பகுப்பாய்வு திறனுடன் உள்ளது. இருப்பினும் இன்று பாதுகாப்பில்லாமை உணர்வு சில முடிவுகளை பாதிக்கக்கூடும்.
அதனால் எதிர்கால மோதல்களை தவிர்த்து நெருங்கிய உறவுகளுடன் இணைந்து முன்னேறுங்கள். இங்கே நீங்கள் உண்மையான அனுபவமும் வாழ்வு பாடங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். கருவத்தை விட்டு பாசத்தை தேர்ந்தெடுத்தால் தன்னம்பிக்கையும் மனநிலையும் வளர்ந்து வாழ்க்கை சமநிலையுடன் சீராக நகரும். இந்த காலம் உங்களை தனிமையின் சுற்றுவட்டத்திலிருந்து மெதுவாக வெளியேற்றி குடும்பத்தின் அக்கறை மற்றும் அன்பு நிரம்பிய சூழலுக்குள் அழைத்துச் செல்லும். அதற்கு ஆரத்தி பக்கத்தின் சக்தி உங்கள் அதிர்ஷ்டத்தில் புதிய ஒளியையும் சேர்க்கும். நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்து வைத்திருந்தால் இன்று அதை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு மிகுந்தது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு நெருக்கமான நண்பர் உங்கள் ஆதரவுக்கான நேரத்தில் பின்னடையக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் வாழ்க்கை துணையின் நம்பகத்தன்மையை சந்தேகிக்காமல் இருப்பது மிக முக்கியம். ஏனெனில் அவநம்பிக்கை எந்த உறவின் அடித்தளத்தையும் குலைக்கும். வீட்டுப் பொறுப்புகளை முடித்த பின் மனதை இலகுவாக வைத்திருக்க ஒரு நல்ல திரைப்படம் அல்லது வலைத்தொடர் உங்கள் நாளை இனிமையாக்கும். திருமணமானவர்களுக்கு இந்த நாள் புதிய அன்பும் ஆழமான உணர்வுகளும் மலரக்கூடிய சிறப்பான தருணங்களை தரலாம். எதிர்காலத்தை பற்றிய தீர்மானங்களை எடுக்க இது ஏற்ற நேரம். உங்கள் திட்டங்கள் நடைமுறைக்கு ஏற்றதாக இருக்கட்டும். அதிகமான கனவுகளில் மிதக்காதீர்கள். பகலில் சில உணர்ச்சியேற்ற தாழ்வுகள் இருந்தாலும் சமநிலையான அணுகுமுறையால் அவற்றை எளிதில் சமாளிக்க முடியும். மாணவர்கள் முழு கவனத்துடன் படிப்பில் ஈடுபட்டால் அவர்களுக்கு ஒரு முக்கியமான முன்னேற்றம் நிச்சயம். எதிர்மறை எண்ணங்கள் மனதை பிடிக்க அனுமதிக்காதீர்கள். அது குடும்பத்திலும் பணியிடத்திலும் பாரமூட்டும். உங்கள் பலம் எது, பலவீனம் எது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த சுய விழிப்புணர்வே உங்களை முன்னேற்றம் நோக்கி வழி நடத்தும். நிஜ தரவுகோல் இந்த நாள் உங்கள் ஆளுமையில் நேர்மறையான மாற்றத்தை உருவாக்கும். குறிப்பாக நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஆழமான இணைப்பை நிலைநிறுத்த முயற்சிக்கும் போது இது பரஸ்பர மனக்கசப்புகளை அகற்றும் உண்மையான தொடக்கமாக இருக்கும். வணிகத்தில் ஈடுபட்ட பெண்களுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய ஆர்டர் அல்லது புதிய வாய்ப்பின் சைகைகள் தோன்றும். ஆனால் உங்கள் துணை மறைத்த ஒரு விஷயம் வெளிப்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் உணர்ச்சிகளால் தள்ளிக் கொள்வதை தவிர்த்து தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் சமநிலை முக்கியம். பெண்கள் தங்கள் தினசரி பழக்கங்களிலே கவனம் செலுத்தி மன அமைதியை காப்பாற்ற வேண்டும். நண்பர்களின் ஒத்துழைப்பு தேவைப்பட்டால் தயங்காதீர்கள். அது வெற்றியின் பாதையில் உங்கள் பயணத்தை எளிதாக்கும். பெற்றோர்கள் மற்றும் மூத்தவர்களுக்கு மரியாதை செலுத்துவது உங்கள் வாழ்வில் நேர்மறை சக்தியை கொண்டு வரும். ஆனால் வெளிநிலையில் அதிக நேரம் கழிப்பது தேவையற்ற விவாதங்களை ஏற்படுத்தும் என்பதால் நிதானமாக இருக்கவும். காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்கள் உங்கள் சுதந்திரத்தை முழுமையாக அனுபவித்து உறவில் புதுமை மற்றும் ஆழத்தை கொண்டு வர முடியும். உங்க கவர்ச்சியும் தன்னம்பிக்கையும் பிறரின் இதயங்களில் இடம் பிடித்து வருகிறது. மேலும் சலிப்பை தவிர்க்க ஒரு பொழுதுபோக்கு விளையாட்டு அல்லது படைப்பாற்றல் செயல்களில் ஈடுபடுவது உள்சக்தியை வலுப்படுத்தும்.
புதிய புத்துணர்ச்சியையும் தரும். இன்றைய நாள் சாகசமும் உற்சாகமும் நிறைந்துள்ளது. இது உங்களுக்குள் புதிய உத்வேகத்தை ஊட்டுகிறது. காதல் உங்கள் வாழ்வின் முக்கியமான பகுதி. அது உங்களை உணர்ச்சியிலும் மனநிலையிலும் சமநிலையில் வைத்திருக்கிறது. மேலும் உறவுகளை புதிய புரிதலுடன் பார்க்க உதவுகிறது. முன்னால் மன உளைச்சல்கள் உங்கள் உற்சாகத்தை தணித்திருந்த போல் இருந்தாலும், இப்போது நீங்கள் தன்னம்பிக்கை மற்றும் உண்மையுடன் காதலின் பாதையில் நடப்பீர்கள். இதனால் உறவில் நிலைத்தன்மையும் ஆறுதலும் ஏற்படும். தொழில் வாழ்க்கையில் நீண்ட கால கடின உழைப்பும் நேர்மையும் உங்கள் வழிகாட்டியாக இருந்தாலும், இன்று சில சவால்கள் உங்களை புத்திசாலித்தனத்துடன் சமாளிக்க தூண்டும். ஒவ்வொரு முடிவும் சிந்தனையுடன் எடுக்கப்பட வேண்டும். ஏனெனில் தவறான நடவடிக்கை உங்கள் நற்பெயரை பாதிக்கலாம். சரி செய்யவும், சிறப்பாக செய்யவும் இன்றைய மூலமந்திரம் இதுதான். அதிர்ஷ்டம் உங்க பக்கம் உள்ளது. கடின உழைப்பின் ஒவ்வொரு முயற்சியும் பலனளிக்க தயாராக உள்ளது. நிதி விஷயங்களில் கவனம் செலுத்தி அவசர முடிவுகளை தவிர்க்கவும். ஆன்மீக பயணம் உங்களுக்கு மன அமைதியை வழங்கும். மேலும் உங்கள் காதலர் அல்லது துணையை சிறப்பாக கவனித்தால், இந்த உறவு உங்கள் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சியையும் சமநிலையையும் உருவாக்கும். உங்கள் நாள் உங்கள் இதயத்தில் நேர்மறை எண்ணங்களால் நிரம்பியதே தொடங்குகிறது. ஏனெனில் இந்த உத்வேகம் உங்களை முன்னேறச் செய்கிறது மற்றும் தொடர்ந்து சக்தியையும் உற்சாகத்தையும் வழங்குகிறது. வணிகக் கண்ணோட்டத்தில் இன்று சிறந்த நேரம். புதிய திட்டங்களை உருவாக்கி முன்னேறலாம். பழைய பணிகளில் விரிவாக்கம் செய்து முன்னிலை பிடிக்கலாம். குறிப்பாக பெண்கள் தங்கள் தொழில் முயற்சிகளில் உற்சாகத்துடன் செயல்பட்டு இலக்குகளை அடைவதற்கான புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. அலுவலகத்தில் நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்க முயற்சி செய்யுங்கள். சரியான நேரத்தில் முடிவுகள் எடுப்பது உங்கள் தொழில்முறை புகழையும் வலுப்படுத்தும். மேலும் விரைவில் பதவி உயர்வு அல்லது பாராட்டு பெறும் வாய்ப்புகள் உருவாகும். காதல் வாழ்க்கையில் மனநிலை சற்று பதட்டமானதாக இருக்கலாம். ஆனால் மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் முன்னிலைப்படுத்துவது இன்றைய முக்கிய தேவையாகும். எந்த ஒரு விவாதத்திலும் தங்காமல் மனதை சுமாராக சிதறாமல் வைத்துக்கொள்ள உங்களை ஆறுதல் தரும் செயல்களில் ஈடுபடுங்கள். உதாரணமாக பழைய நண்பருடன் உரையாடல், பிடித்த புத்தகத்தை படித்தல் அல்லது ஊக்கமூட்டும் திரைப்படத்தை பார்ப்பது. இவ்வாறு செயல்படுவதால் உள் அமைதி மற்றும் மனசாந்தியுடன் இன்று நீங்கள் முன்னேறலாம். நிச்சயமாக இந்த ஹிந்தி ராசி பலன் ஸ்கிரிப்டின் முழுமையான மற்றும் விரிவான தமிழ் மொழிபெயர்ப்பு இதோ. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. திட்டங்கள் மற்றும் பணிகளில் சுத்தம் மற்றும் மேம்பாடு செய்யுங்கள். கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரன் உங்கள் நுண்ணிய பார்வையை மைக்ரோவிஷன் கூர்மையாக்குகிறது. எனவே இன்று முழுமையடையாத பணிகள், தவறுகள், ஒழுங்கற்ற நடைமுறைகள் அல்லது நிதி மற்றும் வேலை தொடர்பான குழப்பங்களை சரி செய்வது மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய ஆற்றல் முன்னேற்றம் மற்றும் துல்லியத்தை இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் பர்ஃபெக்ஷன் கோருகிறது.
இதனால் இன்று செய்யப்படும் ஒவ்வொரு திருத்தமும் எதிர்காலத்திலே நல்ல முடிவுகளை தரும். இரண்டாவது, மன ஒருமைப்பாடு கொண்ட பணிகளை செய்யுங்கள் அல்லது விரதம் ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். ஏகாதசியின் தாக்கம் மனதை அமைதியாகவும் ஒருமுகப்படுத்தியதாகவும் மாற்றுகிறது. எனவே தியானம், உறுதியான தீர்மானம், சங்கல்பம், சுய ஒழுக்கம், படிப்பு அல்லது ஆழமான பகுப்பாய்வு போன்ற பணிகளை செய்வது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ஏகாதசி மன ஆற்றலை வலுப்படுத்துவதால் இன்றைக்கு எடுக்கப்படும் உறுதிமொழிகள் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். மூன்றாவது, முக்கியமான பணிகளை அபிஜித் முகூர்த்தத்திலே காலை 11:49, மதியம் 12:33 செய்யுங்கள். சனிக்கிழமையின் தாக்கம் பொதுவாக சற்று கனமாக இருக்கும். ஆனால் அபிஜித் முகூர்த்தத்தில் சூரியனின் ஆற்றல் மிகவும் உதவியாக இருக்கும். இந்த நேரத்தில் புதிய வேலையை தொடங்குவது, விண்ணப்பம் செய்வது, முக்கியமான ஒருவரை தொடர்பு கொள்வது அல்லது முக்கியமான ஆவணத்தை முன்னெடுப்பது வெற்றியை தேடித்தரும். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் தினசரி வழக்கத்தில் ருட்டீன் கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி சந்திரன் இன்று ஆரோக்கியம் மற்றும் வழக்கமான நடைமுறைகளில் சிறப்பு கவனம் செலுத்துகிறது. இன்று உணவு பழக்கத்தை மேம்படுத்துதல், உடற்பயிற்சியை ஒர்க் அவுட் தொடங்குதல், உணவை இலகுவாக வைத்துக் கொள்ளுதல் அல்லது பழைய பழக்கத்தை மாற்றுதல் போன்றவை விரைவான பலனை தரும். ஏகாதசியின் கட்டுப்பாடு இன்று உடலை சுத்தமாக வைத்திருக்கவும் உதவும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? 1, ராகு காலத்தில் காலை 9:28 முதல் 10:49 வரை எந்த புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். ராகு காலத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் தெளிவின்மை மற்றும் குழப்பத்தை உருவாக்கும். குறிப்பாக சனிக்கிழமையன்று இதன் ஆற்றல் இன்னும் ஆழமாக இருக்கும். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் பணிகள் பாதியிலே நிற்கலாம் அல்லது தவறான திசையில் செல்லலாம். எனவே இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய தொடக்கம், பண பரிவர்த்தனை அல்லது புதிய தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டாம். இரண்டாவது, யோசிக்காமல் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். விஷ்கம்ப யோகம் இன்னும் அதிக விழிப்புணர்வை கோருகிறது. யாருடைய பேச்சையாவது கேட்டு பணம், வேலை அல்லது பொறுப்பை ஒப்படைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இன்று ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்ப்பது அவசியம். ஏனெனில் கன்னி ராசி சந்திரன் நுண்ணிய விவரங்களை டீட்டெயில்ஸ் கோருகிறது மற்றும் சிறிய அலட்சியம் கூட உடனடியாக நஷ்டமாக மாறக்கூடும். மூன்றாவது, பெரிய அளவிலான பொருட்கள், இயந்திரங்கள் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்க வேண்டாம். சனிக்கிழமையின் விதிகள் மற்றும் இன்றைய கிரகங்களின் நிலை இத்தகைய கொள்முதலை குறைவான மங்களகரமானதாக மாற்றுகிறது. இன்று வாங்கப்படும் பொருட்கள் விரைவில் பழுதாகலாம், அதிக செலவு வைக்கலாம் அல்லது மனநிறைவான பலனை தராமல் போகலாம்.
வாங்குவது மிகவும் அவசியம் என்றால் சாதாரண மற்றும் அன்றாட பயன்பாட்டு பொருட்களை மட்டும் வாங்கவும். நான்காவது ஆவேசத்துல விவாதம், முடிவு அல்லது எதிர்வினை செய்ய வேண்டாம். சனி மற்றும் ஏகாதசியின் கலவையான தாக்கம் உணர்வுகளை அமைதியாகவும், அதே சமயம் உள்ளூர அதிக உணர்திறன் மிக்கதாகவும் சென்சிட்டிவ் மாற்றுகிறது. எனவே எந்த ஒரு தகராறிலும் ஈடுபடுவது, கடுமையான எதிர்வினை கொடுப்பது அல்லது உறவுகளில் அழுத்தத்தை ஏற்படுத்துவது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தலாம். இன்னைக்கு பொறுமை மற்றும் அமைதியான நடத்தை மட்டுமே நன்மையை தரும். இன்றைய நிதி நிலைமை. இன்றைய நாள் நிதி ரீதியாக பகுப்பாய்வு மற்றும் விழிப்புணர்வுக்கான நாளாகும். ஏனெனில் கன்னிராசியில் இருக்கும் சந்திரன் உங்களை பண நிர்வாகம், இடர் பகுப்பாய்வு, ரிஸ்க் அனாலிசிஸ் மற்றும் செலவு கட்டுப்பாட்டில் அதிக நடைமுறைவாதியாக பிராக்டிக்கல் மாற்றுகிறது. பெரிய முதலீடுகள், அதிக ரிஸ்க் கொண்ட பங்குச் சந்தை நுழைவு மற்றும் பெரிய அளவிலான கொள்முதல் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் தற்போதைய முதலீடுகளை மதிப்பாய்வு செய்தல், எஸ்ஐபி திட்டமிடல் மற்றும் போர்ட்ஃபோலியோவை மறுசீரமைத்தல், போர்ட்ஃபோலியோ ரீபேலன்சிங் ஆகியவற்றிற்கு இந்த நாள் மிகவும் ஏற்றது. வியாபாரத்தில் பணப்புழக்கத்தை கேஷ் ஃப்ளோ மேம்படுத்துதல், நிலுவைத் தொகையை வசூலித்தல், பேமெண்ட் ஃபாலோ அப், செலவு குறைப்பு மற்றும் வாடிக்கையாளர் தொடர்பை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் இன்று மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் எதிர்காலத்தில் ஸ்திரத்தன்மையை வழங்கும். கூட்டாண்மை பார்ட்னர்ஷிப் அல்லது கூட்டு முடிவுகளில் பேச்சுவார்த்தை நடத்துவது தெளிவை தரும். ஆனா எந்த ஒரு இறுதி முடிவையும் அல்லது கையெழுத்திடுவதையும் நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. தனிப்பட்ட நிதியில் கடனை குறைத்தல், EMI அல்லது கிரெடிட் கார்டு திட்டமிடல் மற்றும் சேமிப்பை அதிகரிப்பதற்கு இன்றைய நாள் மனதளவில் தெளிவாகவும் சாதகமாகவும் இருக்கிறது. கிரிப்டோ அல்லது டிரேடிங்கில் புதிய நுழைவை தவிர்க்கவும் மற்றும் தற்போதைய நிலைகளை பொசிஷன்ஸ் பாதுகாப்பாக வைப்பதில் மட்டும் கவனம் செலுத்தவும். இன்று கடன் கொடுப்பது அல்லது வாங்குவதை ஆவணப்படுத்தப்பட்ட முறையில் டாக்குமெண்டட் வே மட்டுமே செய்யுங்கள். மற்றும் ராகு காலத்தில் காலை 9:28 முதல் 10:49 வரை எந்த ஒரு பொருளாதார நடவடிக்கையிலிருந்தும் விலகி இருங்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் திட்டமிடல், பகுப்பாய்வு, சீர்திருத்தம் மற்றும் எதிர்கால நிதி ஸ்திரத்தன்மைக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் அவசரமான அல்லது ஆபத்தான முடிவுகளிலிருந்து விலகி இருப்பதே புத்திசாலித்தனமாகும்.